வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதாசிரியில் முதலில் தலைப்பு செய்திகள். ஊரடங்கு சட்டம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. எதிர்பாராத திருப்பங்களுடன் களம். ஜனாதிபதியாக மாலை அனூர பதவி பிரமாணம். தேர்தல் தோல்வியை ஏற்க தயாராகும் ரணில். உலகில் தலை சிறந்த நாடுகள் பட்டியலில் கனடாவுக்கு கிடைத்துள்ள இடம். இனி விரிவான செய்திகள். நேற்று இரவு 10 மணி முதல் இன்று காலை 6 மணி வரை நாடளாவிய ரீதியாக அமுல்படுத்தப்பட்டிருந்த ஊரடங்கு இன்று மதியம் 12 மணி வரை நீடித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. காவல்துறை ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றிருந்த நிலையில் மக்கள் மேலதிக பாதுகாப்பு கருதி காவல்துறை ஊரடங்கு உத்தரவு அமுல்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்காக தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். தபால் மூல வாக்களிப்பில் வடக்கு மாகாணம் தவிர்ந்த ஏனைய மாகாணங்களில் அனுரகுமார திசாநாயக்க முதலிடம் பெற்றுள்ளார். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் ஜனாதிபதியாக பதவி ஏற்றுக்கொள்ளக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அக்கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் அடுத்த ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க என்பது தெளிவாகியுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக பாரிய அளவு வாக்கு வித்தியாசத்தில் தமது கட்சியை வெற்றியீட்டியுள்ளதாக இரண்டாவது இடத்தை பெறும் வேட்பாளர்களினால் அனுரவின் வாக்கு எண்ணிக்கையை பிடிக்க முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிகாரப்பூர்வமாக ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டியதாக அறிவிக்கப்பட்டவுடன் அனுரகுமார பதவி பிரமாணம் செய்து கொள்வார் என அவர் தெரிவித்துள்ளார். சில வேளையில் இன்று மாலையே அனுர ஜனாதிபதியாக பதவி ஏற்பார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியை ரணில் விக்ரமசிங்க ஏற்றுக்கொள்ளும் நிலைப்பாட்டுக்கு வந்துள்ளதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தொகுதியை கலைக்கும் உத்தரவு. அதன் பிரகாரம் தற்போதைக்கு அவர் தனது தனிப்பட்ட பணியாளர் தொகுதியை கலைக்கும் உத்தரவை பிறப்பித்துள்ளதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன் பிரகாரம் பெரும்பாலும் நாளை அல்லது மறுநாள் அவரது பணியாட் தொகுதியினர் ஜனாதிபதி செயலகத்திலிருந்து தங்கள் அலுவலகங்களை விட்டு வெளியேறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் சாகல ரத்நாயக்க தலைமையில் சுமார் 200 பேரளவிலான அலுவலக பணியாட் தொகுதியினர் கடந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட உத்தியோகத்தர்களாக ஜனாதிபதி அலுவலகத்தில் பணியாற்றியிருந்தனர். தற்போது வரை வெளியான உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகளின்படி அனுரகுமார திசாநாயக்க 51.81% வாக்குகளில் முன்னணியில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இனி வெளிநாட்டு செய்திகள். உலகின் தலை சிறந்த நாடுகள் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருந்த கனடா தற்போது நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. US news world report எனும் அமைப்பு ஆண்டுதோறும் உலகின் தலை சிறந்த நாடுகள் பட்டியலை வெளியிட்டு வருகிறது. இந்த பட்டியலில் முதலிடத்தில் சுவிட்சர்லாந்து பிடித்துள்ளது. இரண்டாவது இடத்தை ஜப்பானும், மூன்றாவது இடத்தை அமெரிக்காவும், நான்காவது இடத்தை கனடாவும் பிடித்துள்ளது. உலகின் தலை சிறந்த நாடுகள் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருந்த கனடா தற்போது நான்காவது இடத்திற்கு கீழிறங்கியுள்ளது. வர்த்தகம் செய்வதற்கான அனுமதி வழங்குதல், பாரம்பரியம் மற்றும் தொழில் முனைவு போன்ற விடயங்கள் குறைவான புள்ளிகளை பெற்றதான் கனடா தற்போது நான்காவது இடத்திற்கு கீழிறங்கியுள்ளதற்கு காரணம் என கூறப்பட்டுள்ளது. எனினும் ஆய்வுகளின் கிடைக்கும் முடிவுகளின் அடிப்படையில் மற்ற நாடுகள் ஒரு நாட்டு எப்படிப்பட்டது என பார்க்கப்படுகிறது. மனித உரிமைக்கு மதிப்பளித்தல், சுற்றுலாவுக்கு உகந்த இடம் ஆகிய விடயங்கள் அதிக புள்ளிகளை கனடா பெற்றுள்ளது. எனவேதான் உலகின் தலை சிறந்த நாடுகள் பட்டியலில் முதல் 5 இடங்களுக்குள் கனடா இடம் பிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மத்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.